1971இல் தினமணி கதிரில் நடிகவேள் mrradhaவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் 11. வாசு பிறந்தான். வஸ்தாது நாயுடு எனக்காக எங்கெங்க பொண்ணு பார்த்தாரு. பார்த்த இடத்தெல்லாம் கூத்தாடிக்கு பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பையன் கூத்தாடி இல்ல மெக்கானிக்னு சொல்லி பெண் பார்க்க ஆரம்பிச்சாங்க. விழுப்புரத்துல ஒரு பொண்ணு, சரஸ்வதினு பேரு. அவ அப்பா ரயில்வேல டிராஃப்ட்ஸ்மேனாக இருந்தார். அவரை பிடிச்சாங்க. பையன் மெக்கானிக்கா இருந்தா பார்க்கலான்னு அவர் சொல்ல, அவரை ஒரு நாள் வர சொல்லிவிட்டு என்கிட்ட வந்தாங்க. இதோ பார், பொண்ணை பெத்தவர் வரப்போ நீ மூஞ்சியில அரிதாரத்தை பூசிக்கிட்டு நிக்காத, கையில ஸ்பானரை பிடிச்சிக்கிட்டு காருக்கு பக்கத்துல நில்லுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படியே நின்ன கல்யாணம் முடிஞ்சு போச்சு. நீங்க போய் பெண்ணை பார்க்கவில்லையா? இல்ல. கல்யாணத்தை புரோகிதர் நடத்தி வைத்தாரா, பெரியார் நடத்தி வைத்தாரா? அப்போ நான் பெரியாரின் தொண்டனாகவில்லையே, புரோகிதர் தான் நடத்தி வச்சாரு. கல்யாணத்திற்கு பிறகு நாடக கம்பெனியில வேலை பார்த்ததோட நான் நிக்கல. வெளியேயும் மெக்கானிக்காவும் எலக்ட்ரீஷியனாகவும் வேலை பார்த்து சம்பாதிச்சேன். அப்பதான் வாசு பிறந்தான். அவரும் உங்களைப் போலவே நடிகராகி விட்டாரே, அவரை நீங்கள் படிக்க வைக்கவில்லையா? நல்லா கேட்டீங்க. என்கிட்ட இருந்தா என்னை போலவே உருப்படாம போயிடுறான்னு திருச்சியில இருக்கும் அவன் மாமா லட்சுமணன் வீட்டுக்கு அவனை நான் படிக்க அனுப்பி வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பள்ளிக்கூடமே கட்டும் அளவுக்கு செலவழிச்சும் பார்த்தேன். பையன் புத்தி நடுப்புல தான் போச்சே தவிர படிப்புல போகல. பங்களா, கார் போன்ற சுக சௌகரியங்கள் கூட சில குழந்தைகளை படிக்க விடாமல் செய்து விடுவதுண்டு. அந்த விஷயத்துல நான் ரொம்ப கண்டிப்புக்காரன். சின்ன வயசுல அந்த மாதிரி சுக சௌகரியங்களை எல்லாம் நான் அவனை அனுபவிக்க விடுறதே இல்லை. இம்பாலா கார் கூட வாங்கினார்களாமே, ஆசைக்கு ஒரு நாள் அதில் ஏறக்கூடவா அவரை நீங்கள் அனுமதிக்கவில்லை? அவனை ஏத்தவா நான் அந்த காரை வாங்கினேன்? வேறு எதற்கு வாங்கினீர்கள்? அதன் விலை ஏறக்குறைய லட்ச ரூபாய் இருக்கவே ஹை சொசைட்டியில அதுக்கு ஏக மதிப்பு இருந்தது. அது எனக்கு பிடிக்கல. வர்ணம் அடிச்ச தகரத்துக்கா இவ்வளவு மதிப்புன்னு நினைச்சேன். அந்த மதிப்பை என்னை பொறுத்த வரையில குறைச்சி பார்க்கவே அதை நான் வாங்கினேன். வாங்கி ஊர்ல இருக்க மாடுகளுக்கு இங்கிருந்து வைக்கோல் ஏற்றி அனுப்பினேன். இது என்ன கூத்து? இம்பாலா காரிலா வைக்கோல் ஏற்றி அனுப்பினீர்கள்? வைக்கோல் மட்டும் அல்ல, அதை பிரித்து போட மாட்டுக்கார பயல்களையும் அதில் தான் ஏற்றி அனுப்பினேன். நல்ல வேடிக்கைதான். ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுக்காக கூட அதை ஒரு நாள் உங்களிடம் இரவல் கேட்க வந்தார்கள் போலிருக்கிறதே. ஆமா வந்தாங்க. இந்த ராதா ஏறவே அந்த காருக்கு தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ராதா எதுக்கு ஏறணும்னு சொல்லி அனுப்பிட்டேன். இப்போது அந்த கார் யாரிடம் இருக்கிறது? ஜோதி அம்மா கிட்ட இருக்கிறதா சொல்றாங்க. பாவம், அதற்கு உயிரும் உணர்ச்சியும் இருந்திருந்தால் நீங்கள் செய்த அவமானத்துக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கும். மனுஷனே இப்ப அவமானத்துக்கு அஞ்சுறது இல்ல, கார் எங்க அஞ்ச போகுது?
சரஸ்வதிக்கு பிறகுதான் தனம் உங்கள் வாழ்க்கையில் பங்கேற்றார்களா? ஆமாம், தனம் வேறு யாரும் இல்லை, சரஸ்வதியின் தங்கச்சி தான். வாசுவுக்கு பிறகு சரஸ்வதிக்கு குழந்தைங்க இல்லை, தனத்துக்கு தான் 5 குழந்தைங்க. அவர்களில் 2 பெண்களுக்கு தான் நீங்கள் சிறையில் இருந்தபோது கல்யாணம் நடந்தது இல்லையா? ஆமா, ரஷ்யாவுக்கும் சம்பத் ராணிக்கும் நடந்தது. அப்படி என்ன அவசரம் வந்தது அவர்கள் கல்யாணத்துக்கு? நான் வெளியே இருந்தப்பவே முடிவு செஞ்சு வச்சிருந்த கல்யாணம் தான் அது. மாப்பிள்ளைங்க 2 பேருமே சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பிங்க. ஒருத்தர் பேர் சீனிவாசன், இன்னொருத்தர் பேர் ராஜேந்திரன். மூத்தவர் வேலை விஷயமா திடீர்னு அமெரிக்காவுக்கு போகும்படியா ஆயிடுச்சு. தனியா அவரை எங்க அனுப்பி வைக்க வேணாம், கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வைப்போன்னு தானே நினைச்சா. எனக்கும் அது சரின்னு பட்டுது. நான் வெளியே இல்லாண்டாலும் பரவாயில்ல, பெரியாரை வச்சு 2 பேருக்குமே கல்யாணத்தை செஞ்சு முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். அப்படியே நடந்தது. மணமாலையோட அவங்க ஜெயிலுக்கு வந்து என்னை வாழ்த்து சொன்னாங்க. வாழ்த்தி அனுப்பி வச்சேன். இந்த நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத நிகழ்ச்சியா இருக்கும் இல்லையா? இது ஒரு நிகழ்ச்சி தானே, நீ எத்தனையோ நிகழ்ச்சிங்க. மூன்றாவதாகத்தான் கீதாவை விரும்பி பதவி திருமணம் செய்து கொண்டீர்கள் போலிருக்கிறதே. ஆமா, அவளுக்கும் இப்போ 4 குழந்தைங்க இருக்கு. குடிப்பதை நிறுத்தி வைத்ததோடு தான் இனிமேல் நீங்கள் கல்யாணம் செய்து கொள்வதையும் நிறுத்தி வைக்க வேண்டும் போலிருக்கிறது. இனிமே கல்யாணம் நடக்கிறதா இருந்தா என் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் தான் நடக்கணும். சொந்த வாழ்க்கை பற்றி கூட இவ்வளவு தூரம் சொல்ல துணியும் உங்களை எப்படி பாராட்டுவது என்று எனக்கு புரியவில்லை. ஒருவனுடைய பெருமை மட்டும் உலகத்துக்கு தெரிஞ்சா போதாது, அவனுடைய பலவீனங்களும் தெரியணும்னு நினைக்கிறவனா. இல்லைன்னா பொதுமக்களை ஏமாத்துறதல்ல ஆயிடும் அர்த்தம். கரெக்ட். கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் நாடக வாழ்க்கை எப்படி இருந்தது? ரொம்ப மோசம். சண்டை இல்லாத நாளே கிடையாதுன்னு ஆயிடுச்சு. இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக ராமதாஸ் நாடகம் நடக்கும். கடைசி காட்சியில நவாப் ராமதாஸை கட்டி பிடிச்சிருவாரு. அது தப்புன்னு முஸ்லிம்கள் வம்புக்கு வருவாங்க. தப்பில்லைன்னு இந்துக்கள் அவங்களோட சண்டைக்கு போவாங்க. அவங்களையும் இவங்களையும் சமாதானம் செஞ்சு வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். எந்த நாடகத்திலாவது ஒரு காட்சியோ பாட்டோ நல்லா இருந்துட்டா வந்தது ஆபத்து. நாடகத்தை மேல நடத்த விட மாட்டானுங்க. ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கத்தி கலாட்டா பண்ணுவானுங்க. ஒரு நாள் எனக்கு கோவம் வந்துடுச்சு. நடந்து முடிஞ்ச நாடகத்துக்கு கூட நீங்க ஒன்ஸ் மோர் கேட்பீங்க, நாங்க உடனே அதை திரும்பி நடத்தணுமான்னு கேட்டுட்டேன். இந்த மாதிரி நான் எதற்கும் பணியாம எதிர்த்து நிக்கிறது பொன்னுசாமி பிள்ளைக்கு பிடிக்கல. அவர் அந்த மாதிரி நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல. 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். அப்புறம் TR Mahalingam, Ragothaman. யார் அந்த ராகோத்தமன்? அவர்தான் AVM வாழ்க்கையில நடிச்ச TR Ramachandran. அந்த எட்டி கேண்டரா? சரி, பிறகு எல்லாருமா சேர்ந்து கோலார் தங்க வயலில் நாடகம் நடிச்சிட்டு இருந்தோம். அங்கதான் ராஜசேகரன் படத்துக்காக என்னை புக் செஞ்சாங்க.
அதுதான் உங்கள் முதல் படமா? ஆமா, அப்போ ஸ்டண்ட்டுக்கு என்ன விட்டா வேற ஆள் கிடையாது. ஹீரோ யார்? ER Sahadevan. Heroine? அந்த நாள்ல ஹீரோயின் அவ்வளவு முக்கியம் இல்லை. தேவையானப்போ ரெட் லைட் ஏரியாவுக்கு போய் யாராவது ஒருத்தைய பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. டைரக்டர் ஆர் பிரகாஷ்னு ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை, ஹாலிவுட்டுக்கு போய் சினிமானா என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருந்த ஆளு. அதால அவருக்கு ஏக மரியாதை காட்டுவாங்க. சதா தண்ணி வேற போட்டுக்கிட்டே இருப்பார். ஸ்டூடியோ பூந்தமல்லி ஹைரோட்ல இருந்தது. நாராயணன் ஸ்டூடியோன்னு பேரு. நாராயணன் சொன்னதும் பச்சிராஜா ஃபிலிம் ஸ்ரீ ராமுலு நாயுடு ஃப்ரெண்டு நாராயணா இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இந்த நாராயண CV Raman தம்பி நாராயணன். அப்போது ஸ்டூடியோனா மேலே ஹாஸ்பிட்டல் கூரை, அதுக்கு கீழே லைட் கேட்டு ஒன்றும் இருக்காது. இப்போது அவுட்டோர் ஷல்டிங்கை சூரிய வெளிச்சத்தில் வச்சு நடத்துறத போல அப்போது இன்டோர் ஷாலிடிங்கையும் சூரிய வெளிச்சத்தை வச்சு தான் நடத்துவாங்க. அதுக்காக ஸ்டூடியோ கூரையை கண்ணாடி கூரையாக போட்டு இருப்பாங்க. ரெக்கார்டிங்க்கு ஃபிடில் டோன் ட்ரக்னு ஒன்று இருக்கும். அந்த ட்ரக்கிட்ட கண்ணேன்னு காதல் வசனம் பேசுகிறதா இருந்தால் கூட கத்தி தான் பேசணும். கீழ்ப்பாக்கம் வேற பக்கத்துலேயே இருக்கா, விஷயம் தெரியாத ஹீரோயினுங்க என்னவோ ஏதோன்னு நினச்சி பயந்து ஓடுவாங்க. அவங்கள இழுத்து வச்சு விஷயத்த சொல்லி ரீடேக் எடுப்பாங்க. டைரக்டருக்கு ரொம்ப பொறுமை வேண்டி இருந்திருக்கும். பொறுமையாவது எடுத்ததுக்கெல்லாம் அவர் கோவம் வந்துடும். காலையில் 7, 7:30 மணிக்கே மேக்கப் போட்டுக்கிட்டு நாங்கள் ஸ்டூடியோவுக்கு போயிடும். அவர் புரசைவாக்கத்துலேருந்து ரெக்ஸ் ஹோட்டலுக்கு போய் நல்லா தண்ணி போட்டுக்கிட்டு 11 மணிக்கு வருவார். அதுக்கு மேலே ஷூட்டிங் ஆரம்பமாகும். ஒரு நாள் ஜெயில் ஷாட் எடுக்கிறதா இருந்தது. ஹீரோ சகாதேவன் ஜெயிலில் இருக்கார். அவர் அங்கே எப்படி இருக்காருன்னு டைரக்டர் சொல்லணும். சொல்லலை. அவர் பாட்டுக்கு சிகரெட்டை ஊதி தள்ளிக்கிட்டே இருந்தார். சகாதேவன் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தார். ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அதோ இருக்கே அந்த துணியில தலையை சாய்ச்சி வச்சு நில்லுங்கன்னு. அவ்வளவுதான், நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு டைரக்டர் என் மேல பாய ஆரம்பிச்சிட்டார். அத்தியாயம் 12. I want another one. தூணில தலையை சாய்ச்சி நில்லுங்கன்னு சகாதேவன் கிட்ட சொன்ன பாவம், நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு பிரகாஷ் என்ன கேட்டா நான் என்ன சொல்வேன்? ஐயா, நீங்க தான் டைரக்டருங்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு அதுல ஏன் சந்தேகம் வந்ததுன்னு திருப்பி கேட்டேன். அப்படியா சமாசாரம், நான் உன்னை கவனிச்சுக்கிற விதத்துல கவனிச்சுக்கிறேன்னு அவர் கருவினார். எனக்கு தான் இதெல்லாம் தனிப்பட்ட பாடாச்சே, சரி கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லி அதோட அதை நான் விட்டுட்டேன். அவர் விடுவாரா? அந்த நாள்ல டைரக்டருங்க கையில தானே எல்லாமே இருந்தது. இந்த காலத்து ஹீரோக்கள் சிலருடைய கையில் எல்லாம் இருப்பது போலவா? ஆமா, இந்த காலத்து ஹீரோக்கள் வெறும் ஹீரோக்களா மட்டும் இல்லையே, படாதிபதிகளாகவும் ஃபைனான்சியர்களாகவும் கூட இருக்காங்களே. அதனால இவங்க வச்சது சட்டமா இருக்கு. அந்த காலத்துல ஹீரோக்களுக்கு அந்த வசதி எல்லாம் ஏறு, ப்ரொடியூசருக்கு கூட கிடையாதே.
அப்போது ஒரு படத்தை எடுத்து முடிக்க என்ன செலவாகும்? ஏறக்குறைய 30,000 ரூபா செலவாகும். அதையே முழுக்கு போட்டு முடிக்க முடியாம அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி போட்டு தான் முடிப்பாங்க. ஹீரோ வில்லனுக்கு எல்லாம் என்ன சம்பளம் கிடைக்கும்? ஓகோன்னு ஓடிட அம்பிகாபதியிலே நடிச்ச பாகவதற்கே 750 ரூபா தான் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. அப்படியென்றால் டைரக்டருக்குத்தான் அப்போது எல்லாரை காட்டிலும் சம்பளம் அதிகமாக இருந்திருக்கும். சம்பளம் மட்டும் இல்லை, அதிகாரமும் அவருக்குத்தான் அதிகம். கடைசியில் அவர் உங்களை என்னத்தான் செய்தார்? ரேஸ் கோர்ஸிலிருந்து ராமான்னு ஒரு முரட்டு குதிரையை வரவழைத்தார். அந்த குதிரை மேலே என்னை ஏத்தி ஜிம்கானா மைதானத்தை சுத்தி சுத்தி வர சொல்லி ரிஹர்சல் பார்த்தார். எனக்கு ஒரு சந்தேகம். என்ன கேட்டால் கோபித்துக் கொள்ள மாட்டீர்களே? மாட்டேன், கேளுங்க. குதிரையின் மேல் நீங்களே ஏறி உட்கார்ந்தீர்களா அல்லது அதற்கு பக்கத்தில் ஸ்டூல் கீழ் போட்டு யாராவது ஏறி உங்களை தூக்கி அதன் மேல் உட்கார வைத்தார்களா? நான் அந்த மாதிரி ஹீரோவும் இல்லை, வில்லனும் இல்லை. எனக்கு டூப்பை தேடுறதுக்கு ஏன் வழக்கமும் இல்லை. நானே தான் ஏறி உட்கார்ந்து சவாரி செஞ்சேன். அதில் நான் தவறி இவர் கீழே விழுந்து கையை காலை உடைச்சுக்குவேன்னு டைரக்டர் எதிர்பார்த்தாரோ என்னவோ, அப்படி ஒன்றும் நடக்கலை. நேருக்கு நேராக எதிர்த்து நின்று தங்கள் வஞ்சத்தை தீர்த்து கொள்ள முடியாத கோழைகள் இப்படித்தான் ஏதாவது செய்வார்கள் போல் இருக்கிறது. கோழைங்க மட்டும் இல்லை, படித்தவங்களும் அப்படிதான் செய்கிறாங்க. படிக்காதவனுக்கு சட்டம் தெரியறது இல்லை, படித்தவனுக்கு சட்டம் தெரியுது. அதால படிக்காதவன் எந்த தப்பை செஞ்சாலும் சட்டத்துக்கு விரோதமா செஞ்சுட்டு மாட்டிக்கிறான். படிச்சவன் செய்ய வேண்டியதை அயோக்கியத்தனங்களை எல்லாம் சட்டப்படியே செஞ்சுக்கிட்டு என்னைக்கு பெரிய மனுஷனா பெயர் எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போதுள்ள பெரிய மனிதர்கள் தான் அப்படி இருக்கிறார்கள் என்று நான் எண்ணி இருந்தேன். அப்போதே அவர்கள் அப்படித்தான் இருந்தார்களாக்கும். அந்த அளவுக்கு பெரிய மனுஷனும் அல்ல இந்த பிரகாஷ். பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளை, அவ்வளவுதான். இந்த காலத்துல ஸ்டார்ட்டு கட்டுன்னு ரெண்டு வார்த்தை சொல்ல தெரிஞ்சுக்கிட்டு பிடிக்கிறவங்களை பிடிச்சா யார் வேணும்னாலும் டைரக்டர் ஆயிடலாம். அந்த காலத்துல அது முடியாது. டைரக்டர்னா ஸ்கிரீன் பிளேயில இருந்து ரீ ரெக்கார்டிங் வரையில தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் பிரகாஷுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்தது என்னவோ உண்மைதான். ஆனா அதை வச்சுக்கிட்டு அவர் பண்ண அட்டகாசம். ஆமா, அந்த நாலு லெவலுக்கு அவருக்கு மீறி தண்ணி போடுபவரைத்தான் பெரிய ஜீனியஸ் என்று நினைப்பார்களாமே, அது உண்மைதானா? அந்த நாள்ல மட்டும் என்ன, இந்த நாள்லயும் அப்படி சிலர் நினைக்கிறாங்க. அப்படி என்றால் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு மேல ஏகப்பட்ட ஜீனியஸ்கள் ரோட்டிலே நடமாட ஆரம்பித்து விடுவார்கள். உலகம் பலவிதம். சில பேர் நெற்றியில பட்டை அடிச்சு ஏமாத்துறான், சில பேர் கழுத்துல கொட்டை அடிச்சு ஏமாத்துறான், சில பேர் தண்ணி போட்டு ஏமாத்துறான். இங்க ஏமாறுறான் இருக்கிற வரையில ஏமாத்துறவனும் இருந்துகிட்டு தான் இருப்பான். அதை விடுங்க. ஹார்ஸ் ரைட் ரிஹர்சல் நடந்து முடிஞ்சதும் ஷூட்டிங் ஆரம்பமாச்சு. அவுட்டோரா? ஆமா, அந்த காலத்துல ஒரு படத்துக்கு 4 நாள் இன்னொரு ஷூட்டிங் நடந்தாலே அதிகம். மற்ற ஷூட்டிங் எல்லாம் அவுட்டோர்ல தான் நடக்கும். அப்படி நடக்கும்போது குதிரையின் மேல் உங்களை ஏற்றி உங்களையும் குதிரையையும் லாரியில் ஏற்றி அந்த லாரியை ஓட விட்டு நீங்கள் குதிரை சவாரி செய்வது போல் லாரியை மறைத்து படம் எடுப்பார்களா? அப்படி எடுத்த குதிரை ஓடுற சத்தம் கேட்குமா? லாரி ஓடுற சத்தமெல்லாம் கேட்கும். அந்த சத்தத்தை இப்போது யார் ரெக்கார்ட் செய்கிறார்கள்? அதற்கு பதிலாகத்தான் குதிரை ஓடுவது போல் கொட்டாங்குச்சியை கீழே தட்டி ரீ ரெக்கார்டிங் செய்து விடுகிறார்களே. இப்போது குதிரைக்கு பதிலா லாரி என்ன, கழுதை கூட ஓடும். அப்போ குதிரைன்னா குதிரை தான் ஓடும். எல்லாம் ஹீரோக்களாக நடிப்பவர்களின் தைரியத்தை பொறுத்தது இல்லையா? என்னை பொறுத்த வரையில நான் என் தைரியத்தை லாரியை ஓட்டி காட்டல, குதிரையை ஓட்டியே காட்டினேன். பூந்தமல்லியில குருடர் செவிடர் ஊமை பள்ளி இருக்கே, அங்கே தான் ஷூட்டிங் நடந்தது. நான் குதிரை மேலே வந்து அந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல நிற்கணும், நின்று மாடிக்கு ஜம்ப் பண்ணணும், பண்ணி அங்கே இருக்கிற ஹீரோவோடும் அவன் ஆட்களோடும் கத்தி சண்டை போடணும். கத்தி நிஜ கத்தியா அட்டை கத்தியா? நிஜ கத்தி தான். அங்கே சண்டை போட்டுட்டு குதிரை மேலே குதிக்கணும். அது வரையில ஒரு காட்சி. அந்த காட்சி முதல் டேக்கிலேயே நல்லா வந்துடுச்சுன்னு கேமராமேன் சொன்னார். சவுண்ட் இன்ஜினியர் சொன்னார். டைரக்டர் அவங்க சொன்னதை ஒப்புக்கல, ரீடேக் எடுக்கணும்னு சொன்னார். 20-30 அடி உயரத்துல இருந்து குதிரை மேல குதிக்கிறது அவ்வளவு லேசில்ல. எடுத்தது போதும்னு எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. நோனோ, ஃபில்ம் ஓடுறப்போ குருடன் ஒருத்தன் குறுக்கே வந்துட்டான். I want another ஒன்னு அவர் அடம் பிடிச்சார். குருடன் குறுக்க வந்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்குமே, நானே கட் பண்ணிட்டு அனதர் ஒன்னு சொல்லியிருப்பேனேன்னார் cameraman. I say you take, come on ரெடின்னு கத்தினார் டைரக்டர். பையன் வஞ்சம் தீக்க பார்க்கறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனாலும் நான் அஞ்சலை. கமான் ரெடின்னு குதிரை மேலே தாவி ஏறினேன். அதன் மேலே இருந்து மறுபடியும் மாடிக்கு ஜம்ப் பண்ணி அங்கே இருந்த ஆட்களோடு மறுபடியும் சண்டை போட்டுட்டு மறுபடியும் குதிரை மேலே குதிச்சேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. 4-5 நாட்களுக்கு அப்புறம் கண் விழிச்சு பார்த்தப்போ கால் உடஞ்சி நான் ஆஸ்பத்திரியில் இருப்பது தான் தெரிஞ்சது.